தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். உலக உறவுகள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் மதுரை கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரி இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு மாணவர் சி. டிக்ஷன் அவர்கள் அன்னை தெரசா பற்றி நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் உரையாற்ற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
பிரார்த்தனை செய், இறைவன் அருகே செய்வாய். சேவை செய், இறைவன் உனதருகே வருவார். அனைவருக்கும் வணக்கங்களும் அன்னையர் தின வாழ்த்துக்களும். ஒரு நகரத்தின் கடை வீதிகளிலே கடைக்காரரை பார்த்தபடி ஒரு பெண்மணி கையேந்தி கொண்டிருக்கிறார். அவர் கையேந்திய நிலையிலே அந்த கடைக்காரரிடம் என் கருணை இல்லத்திற்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். கடைக்காரரோ சற்றும் யோசிக்காமல் அவர் கைகளிலே காரி உமிழ்ந்து விடுகிறார். அந்த பெண்மணியோ தான் அணிந்திருந்த வெள்ளை சீலையிலே அந்த கைகளை எல்லாம் தொடைத்து விட்டு மீண்டுமாக கடைக்காரரிடம் கையை காட்டுகிறார். கையை காட்டி, இது எனக்கு போதும், என்னை நம்பி இருக்கக்கூடிய கருணை இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தாருங்கள் என்று அந்த காரி உமிழ்ந்த கரங்களை எல்லாம் துடைத்து விட்டு மீண்டும் கையேந்திய போது அந்த தொழிலதிபர், அந்த கடைக்காரர் மனம் இறங்கி இந்த அன்னை தெரசாவினுடைய அந்த மனதின் இரங்கச் செயலுக்காக அந்த குழந்தைகளுக்கு நல்லது செய்தார். தான் பெற்ற கஷ்டங்களை எல்லாம் தன்னுடையதாக்கி கொண்டு தன்னை நம்பிய குழந்தைகளுக்காக கருணையின் வடிவமாய் அந்த வெள்ளை சீலையிலே இருந்தவர் தான் அன்னை தெரசா அவர்கள். இன்றைய அன்னையர் தின விழாவிலே அன்னை தெரசாவை பற்றிய உங்களுக்கு பதிவு செய்வதிலே நான் மகிழ்கிறேன். ஒரு முறை கொல்கத்தா வீதிகளிலே அன்னை தெரசா நடந்து கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு காளி கோவில் அர்ச்சகரை பார்க்கிறார். யாருமே தொட்டு பேச முடியாத அளவிற்கு உடலெல்லாம் புண்களோடு ரத்தமும் சிதறமடைந்த அந்த சதைகளோடு காட்சி தருகிறார். அவருடைய வீட்டாரெல்லாம் அவரை அனாதையாக ரோட்டில் விட்டார்கள். பக்கத்திலே நெருங்கி பேசுவதற்கு கூட அச்சப்பட்டு கொண்டிருந்த மக்கள் அங்கே சென்ற அன்னை தெரசா அவரை ஆதரித்து தன்னுடைய கருணை இல்லத்திற்கு அழைத்து வந்து அந்த புண்களில் உள்ள மேனிகளுக்கெல்லாம் குணப்படுத்தினார். அப்பொழுது காளி கோவிலுடைய அர்ச்சகராக இருந்த அந்த அர்ச்சகர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்.
இத்தனை ஆண்டு காலமாக நான் காளிக்கு பூஜை செய்து வருகிறேன், ஆனால் இன்றைக்கு தான் நான் அந்த காளியை நேரிலே பார்த்திருக்கிறேன் என்று அந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அன்னை தெரசா அவர்களை பார்த்து சொன்னார் என்று சொன்னார். அங்கேதான் நம்முடைய அன்னை தெரசாவின் மதங்களை கடந்த மனிதநேயத்தை இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. 1952ஆம் ஆண்டு கருணை இல்லத்தை தொடங்கி பல்வேறு குழந்தைகளுக்கும் தொழுநோயாளிகளுக்கும் மருத்துவம் செய்தவர்தான் இன்றைக்கு உலகெல்லாம் அன்னையாக போற்றப்படுகிற அன்னை தெரசா அவர்களை உலகம் புகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய புனிதங்களையும் ஆட்சிகளையும் மனிதநேயத்தை மதித்து நம்முடைய பிரான்சிலே இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபை அவருக்கு புனிதர் பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறது. அன்னை தெரசா வெள்ளை சீலை உருவத்திலே நமக்காய் வந்த இறைவனாய் இந்த வீடுகளிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டாய் முன்பு ஒரு வார்த்தை சொல்லியது போல, பிரார்த்தனை செய்யுங்கள், நீங்கள் இறைவன் அருகே செய்வீர்கள், சேவை செய்யுங்கள், இறைவன் உங்களது அருகே வருவார் என்ற அன்னை தெரசாவின் வார்த்தைகளை மதிப்பளித்து மனிதநேயத்தோடு வலம் வருவோம். அன்னையர் தின வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.